Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை மிளகு பச்சை ரசம் தாங்க அதுக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இது வந்து பச்சை மிளகு, கொத்தமல்லி தழை, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, மஞ்சத்தூள், உப்பு, புளி வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புளியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு கொத்து பச்சை மிளகு எடுத்து நம்ம உரித்து போட்டுக்கலாங்க. இதோட ஜீரகத்தை சேர்த்துக்கிறோம். இதை இடிச்சுக்கலாம். அதோட பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இடித்ததோட பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழையை போட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இப்போது கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி அதை சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து கரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பச்சை மிளகு பச்சை ரசம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.